என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello guys, welcome back to Shadow King Gaming channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 12GB RAM மொபைலுக்கான FF sensitivity OB51 அப்டேட்டோட தான் பார்க்க போகிறோம் கைஸ். இப்போ நம்ம பேக்கில் ஓடுற கேம் ப்ளே பார்த்துக்கோங்க. இது அந்த sensitivity வச்சு ப்ளே பண்ணது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரிய வரும். இது போக நான் புது செட்டிங்ஸும் சொல்லியிருக்கேன், Fire Button Size எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த மொபைலுக்கான சென்சிட்டிவிட்டி வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேம் ப்ளே பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த சென்சிட்டிவிட்டி வச்சு விளாண்ட கேம் ப்ளே தான். நெக்ஸ்ட் என்ன கண்டென்ட் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம 12GB ரேமில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஜெனரல் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். ஜென்ரல் வந்து நம்ம இப்போ வந்து 161 வச்சுக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஜென்ரல் வந்து 161 கரெக்டாக வச்சுக்கோங்க, 161. நம்ம இப்போ நீங்கள் பார்த்த கேம் ப்ளே வந்து இந்த 161 வச்சு விளாண்டது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமானது ரெட் டாட். ரெட் டாட் வந்து நமக்கு கரெக்டான சென்சிட்டிவிட்டி வச்சா தான் கைஸ் நம்ம வந்து கரெக்டாக ஒன் டேப் ஆட முடியும். அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக ரெட் டாட் வைக்க வேண்டியது சைஸ் வந்து நான் சொல்கிறேன். ரெட் டாட் வந்து ஒரு முக்கியமானது. ரெட் டாட் வந்து இப்போ நீங்கள் என்ன வைக்கணும்னா 39 வச்சுக்கோங்க கைஸ், அதான் கரெக்டாக இருக்கும். 39 red dot. இது வந்து 12GB ரேமுக்கு மட்டும் தான் ஒர்க் அவுட் ஆகும். மற்ற ஜிபி உள்ளவங்களுக்கு நெக்ஸ்ட் நான் வீடியோ போடுறேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அடுத்து எந்த ஜிபி மொபைலுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ வேணும்னு. இது இந்த கேம் பிளேயும் பாருங்கள், இதுவும் அதே சென்சிட்டிவிட்டியில் வச்சு விளாண்டதா. இது ஒரு பிஆர் மேட்ச். ஸ்டார்டிங்கில் இறங்கி மினி யூசிலே 1v4 பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கேமிங் கண்டென்ட்ஸும் போடுறோம், அதுக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். கேம் பிளே கண்டென்ட்ஸும் போடுறோம், அதையும் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 8GB RAM மொபைலுக்கு வந்து நாளைக்கு வந்து வீடியோ போட்டுருவோம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 6GB, அப்புறம் 4GB. நம்ம எல்லா GB RAM மொபைல்ஸுக்கும் நெக்ஸ்ட் OB51 அப்டேட்டோட sensitivity வந்துடும் கைஸ். வெயிட் பண்ணி பாருங்கள். இது போக ஃப்ரீ ஸ்டைல் சென்சிட்டிவிட்டியும் நான் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ வந்து this week Sunday அந்த வீடியோ நம்ம போட்டுடலாம் கைஸ். ஃப்ரீ ஸ்டைல் பிளேயர்ஸ் அதை பார்த்து நீங்கள் அந்த சென்சிட்டிவிட்டி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 2x scope வந்து 65 வச்சுக்கோங்க கைஸ், கரெக்டாக இருக்கும். கரெக்டாக 65 வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து 4x scope. 4x scope வந்து இப்போ நான் சொல்கிறேன். அந்த 4x scope வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இதில் இருக்க ஒரு செட்டிங்ஸ் மாறிச்சுனாலும் உங்களுக்கு அங்கே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரலாம். அப்புறம் சென்சிட்டிவிட்டி ஒர்க் ஆகலைன்னு என்கிட்ட நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. 4x scope வந்து 136 வச்சுக்கோங்க கைஸ், கரெக்டாக இருக்கும். செட் பண்ணி உங்களுக்கு இது செட் ஆகலைன்னா நீங்கள் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் மொபைல் என்ன, உங்கள் மொபைல் பிராண்ட் நேமு, என்ன மாடல், எத்தனை GB RAM, அதை வந்து என்கிட்ட சொல்லிடுங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். Okay, next sniper scope guys. Sniper scope எவ்வளோ வைக்கணும்னு நான் சொல்கிறேன். 43 வச்சுக்கோங்க கைஸ். ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 43 தான் கரெக்டாக இருக்கும் கைஸ். 43 வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஃப்ரீ கேமரா பட்டன், ஃப்ரீ கேமரா பட்டனோட சைஸ் வந்து 93 வச்சுக்கோங்க கைஸ், அதான் கரெக்டாக இருக்கும். சரி, சைஸ்ன்ட்டு 93 சென்சிட்டிவிட்டி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உள்ள செட்டிங்ஸில் கொஞ்சம் இருக்குது கைஸ். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ஸ்டாண்டர்டில் வச்சு FPS வந்து ஹையில் வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும், லேக் ஆகாமல் சென்சிட்டிவிட்டி சூப்பராக ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நான் பட்டன் சைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அல்ட்ராலையும் மேக்ஸில் வச்சிங்கன்னா உங்கள் மொபைல் ஹீட் ஆகும் கைஸ், அதனால தான் சொல்கிறேன். ஸ்டாண்டர்டில் வச்சுக்கோங்க. ஓகே, பட்டன் சைஸ் பார்த்துக்கோங்க கைஸ். பட்டன் சைஸ் வந்து என்னோடய பட்டன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 46 தான் இந்த சென்சிட்டிவிட்டி கரெக்டாக இருக்கும். ஸோ பட்டன் சைஸ் 46 வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். Okay, thank you guys, take care of you.